வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு kadalai paruppu payasam எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு 1 கப், 1.5 கப் மண்டை வெல்லம். பாருங்க, இதுல 1 கப்பும் இதுல அரை கப் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு பெரிய தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். அதுல அரை மூடியில நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதுல அரை மூடி வந்து நான் கொஞ்சம் அரை மூடிக்கு கொஞ்சம் குறைவா வந்து தேங்காவை சின்ன சின்னதா கட் பண்ணி நெய்யில வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. முந்திரி பருப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இதையும் நெய்யில வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஏலக்காய் தூள் சிறிதளவு, 2 டேபிள் ஸ்பூன் நெய். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாங்க பார்க்கலாம். கடலைப்பருப்பை மிதமான தீச்சூட்ல லேசா வறுத்துக்கலாங்க. மணம் வர அளவுக்கு வறுத்துக்கிட்டுங்க. பருப்பு கருகவும் கூடாது, மணம் வர அளவுக்கு வறுத்துக்கணும்.
இப்போ கடலைப்பருப்பு வறுத்ததுக்கப்புறம் தண்ணியில் கழுவியாச்சுங்க.
1 கப் கடலைப்பருப்புக்கு 2.5 கப் தண்ணி விட்டுருக்கேங்க. 3 விசில் வந்தோன்னா ஆஃப் செய்திடலாம். அரை மூடி தேங்காவை கட் செய்து வச்சிருக்கேங்க. இதுல தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சன்ன சன்ன பீஸா கட் பண்ணிக்கணும். சன்னமா இந்த மாதிரி சைஸ்ல கட் பண்ணிக்கிட்டா நெய்யில வறுக்கிறதுக்கு சரியா இருக்கும். திக்கான முதல் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சிருக்கேங்க, 1 கப்பு. அதே மாதிரி இப்ப தேங்காவையும் முந்திரி பருப்பையும் நெய்யில வறுத்துட்டு வெல்லத்தை கரைச்சி விட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ முந்திரி வறுத்தாச்சு. இதே நெய்யில நம்ம தேங்காவை வறுத்துக்கலாம். வர தேங்காவா இருந்தா நல்லா இருக்குங்க. நெய்யில பொன்னிறமா தேங்காவை வறுத்துக்கலாம். இப்ப வெல்லத்தை சேர்த்திக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம கரைச்சி விட்டுக்கிட்டா போதும். வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி எடுத்து வச்சுக்கிட்டா போதும். இப்போ கடலைப்பருப்பு வெந்துருச்சுங்க. இதுல வந்து நம்ம ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சு முழுசு முழுசா கடலைப்பருப்பை போட்டுக்கலாம். மிச்சத்தை வந்து நம்ம வடிகட்டி எடுத்து வச்சு ஆற வச்சு மிக்சியில அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இந்த தண்ணி அப்படியே வச்சுக்கலாங்க. பாயசத்துக்கு தேவைப்படும், அப்ப சேர்த்திக்கலாம். சூடு ஆறிடுச்சுங்க. நம்ம இப்போ மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இதுல 1-2 பருப்பு நீங்க அரைபடாம இருந்தாலும் தப்பு கிடையாது. இப்ப 1/4 கப் பக்கம் முழுசான கடலைப்பருப்பு வேக வச்சதை எடுத்து வச்சிருந்தேங்க. இது கூட நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற கடலைப்பருப்பு சேர்த்து நம்ம வேக வச்ச தண்ணி இருந்தது பாருங்க, அதை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் இது கூட நம்ம வெள்ளை தண்ணி கரைச்சி வச்சதை சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ கொதி வந்துருச்சுங்க. இது கூட நம்ம வெல்லம் கரைச்சி வச்சிருந்த தண்ணியை விட்டுக்கலாம்.
பாயாசத்துக்கு வெல்லம் மீடியமாக வேணும்னா 1 கப் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா 1.5 கப் வச்சுக்கலாம்.
இப்போ வெல்லம் சேர்த்து நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இந்த கடலைப்பருப்பு பாயசத்துக்கு கூடங்க நான் ஏலக்காய் தூள் சேர்த்தும் போது அதுல கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துனுங்க. அது உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். இது கூட கொஞ்சம் சுக்குத்தூள் சேர்த்துக்கிட்டா பாயசம் சுவையா இருக்கும். வெல்லம் சேர்த்து 5 நிமிஷம் பக்கம் நல்லாவே கொதிச்சிருச்சுங்க. திக்கான முதல் பால் மட்டும் எடுத்திருக்கேன், தேங்காய் பால். நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி கொதிக்கட்டும். தேங்காய் பால் விட்டதுக்கு அப்புறம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் நெய்யில வறுத்து வச்சிருக்கிற தேங்காவையும் சேர்த்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இப்போ சூப்பரா சுவையான கடலைப்பருப்பு பாயாசம், அதாவது channa dal payasam நம்ம செய்துட்டோங்க. இது வந்து எல்லா விதமான விசேஷ நாட்களுக்கு சாமிக்கு நைவேத்திய பிரசாதமும் செய்துக்கலாங்க. ரொம்ப சுவையா இருக்கும். இதே முறையில நீங்க வீட்டுல செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.